வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. இந்த வீடியோவிலே பேசப்படு பேசப்போகின்ற சப்ஜெக்ட் என்னவென்று சொன்னால், வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே தேர்தலை பற்றித்தான். அங்கே கடந்த ஒரு நாலு நாட்களுக்கு முன்பாக நான் ஒரு செய்தியை போட்டிருந்தேன். அந்த செய்தியிலே அதாவது எங்களுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அழைப்பின் பேரிலே தமிழ் கட்டமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த அமைப்பிலிருந்து சிலர் ஜனாதிபதி போய் சந்தித்திருக்கிறார்கள். இவர்கள்தான் இந்த தமிழ் கட்டமைப்பு என்கின்ற இந்த அமைப்பு தான் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றார்கள். நான் ஆரம்பத்திலிருந்தே இந்த பொது வேட்பாளர் என்ற செய்திக்கு எதிர்ப்பானவன், இப்பவும் எதிர்பார்த்தான் இருக்கின்றேன். ஏனென்று சொன்னால், எங்களுடைய தமிழ் தமிழர்களின் ஒற்றுமையின்மை தான் இதற்கு காரணம். தமிழர்கள் ஒற்றுமை இல்லாமல் எங்களுக்குள்ளே நாங்கள் அடித்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே இப்படியான ஒரு தற்கொலை சம்பவத்தை நாங்கள் செய்ய வேண்டுமா என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். நான் அந்த பொது வேட்பாளர் தெரிவென்பது ஒரு நல்ல விடயம், அதை நான் எதிர்க்கவில்லை. ஆனால் இந்த நேரத்திலே அது தேவை என்பதைத்தான் எதிர்க்கின்றேன். அந்த விடயத்திலே இந்த தமிழ் அரசியல்வாதிகளை நான் முற்றுமுழுதாக நம்பவில்லை. அதன் அம்சமாக ஜனாதிபதி ஒரே ஒரு ஃபோன் காலில் கொழும்பு சென்று ஜனாதிபதி சஜித் பிரேமதாசாவை சந்தித்துவிட்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் ரணில் விக்ரமசிங்காவிடம் என்ன பேசினார்கள், ஏது பேசினார்கள் என்பதை பற்றி ஒரு வார்த்தை கூட இற்ற வரைக்கும் சொல்லவில்லை. ஒன்று ரெண்டு அலம்பல் கதைகள் பேசியிருக்கிறார்கள், பேசவில்லை. சஜித் பிரேமதாசா அங்கே நேற்று ஈழநாடு ஈழமுரச ஈழநாடு பத்திரிகையிலே பார்த்தேன், பதிமூன்றாவதை முற்றுமுழுதாக அமுல்படுத்தி தமிழர்களின் பிரச்சனையை தீர்ப்பேன் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு இனவாத பிரச்சனையை கிளப்பும் என்று சொல்லி ஒரு இண்டிகேஷனும் சொல்லியிருக்கின்றார். இங்கே தான் நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இற்றை வரைக்கும் இந்த பொது வேட்பாளர் தெரிவு நடந்து நடக்கப் போகிறது என்று கிட்டத்தட்ட சில காலங்களாக பேசிக்கொண்டிருக்கின்ற நிலையில் எந்த ஒரு வேட்பாளரும் இந்த இனவாத பிரச்சனையாக இது மாறும் என்று சொல்லி சொல்லவில்லை. ஆனால் இவர்தான் முதலாவதாக இதை சொல்லியிருக்கின்றார். இதிலிருந்து திட்ட தெளிவாக தெரிகின்றது, இவர் ஜனாதிபதியாக வந்தால் எவ்வளவு பயங்கரமான ஒரு வேலை திட்டங்களை முன்னெடுப்பார் என்பது திட்ட தெளிவாக தெரிகிறது. இதை தமிழ் மக்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். சஜித் பிரேமதாசாவை நம்ப முடியாது என்பதுதான் இந்த சொல்லில் இருந்து எங்களுக்கு தெரிகின்ற விடயம். அடுத்தது ரணில் விக்ரமசிங்க நிச்சயமாக நம்ப முடியாத ஒரு மனிதர். ஆனால் நாங்கள் எல்லாரையும் நம்ப முடியாது நம்ப முடியாது என்று சொல்லிவிட்டு நாங்கள் யாரிடம் போக முடியும்? ஏனென்று சொன்னால் ஜனாதிபதியாக சிங்களவர்களில் ஒருவர்தான் வர முடியும். அங்காலே நாமல் ராஜபக்ஷ, அங்காலே ஜேவிபி, அவர்கள் இருவரும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இல்லை என்றுதான் இப்பொழுது தெரிகின்றது. நிச்சயமாக அது அதுதான் உண்மையை போல் இருக்கின்றது. ஆனால் இப்பொழுது நாங்கள் விஷயத்திற்கு வருவோம் என்றால் இந்த ரெண்டு பேரையும் நம்ப முடியாது வைத்துக் கொள்வோம். அப்போ யாரிடம் நாங்கள் போக முடியும்? யாரிடம் எங்களுடைய பிரச்சனையை பற்றி பேச முடியும்? யார் எங்களுக்கு தீர்வினை தர முடியும்? இதற்குத்தான் நான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிக் கொண்டிருந்தேன், எந்த ஒரு ஆதரவை கொடுக்க வேண்டும் என்றாலும் ஒரு மத்தியஸ்தம் எங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த மத்தியஸ்தத்தின் ஊடாக அழுத்தம் கொடுத்து அந்த அழுத்தத்தின் ஊடாக நாங்கள் தமிழர்களின் ஆதரவை கொடுத்து இவ்வளவு காலமும் நாங்கள் செய்யாத பிழையை இனி செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். அந்த மத்தியஸ்தம் வந்து இந்தியாவாக இருந்தால் மிக நன்றாக இருக்கும். ஏனென்று சொன்னால் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது இலங்கையிலே ஆல்ரெடி சட்டத்திட்டமாக அமுல்படுத்தப்பட்ட ஒரு பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் அரசியல் ஜாப்பிலே மாற்றப்பட்டிருக்கின்றது. இந்தியாவுக்கும் அது முற்று முழுதாக ஒரு விருப்பமான ஒன்று. அந்த பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை அமுல்படுத்துவதற்கு இந்தியா விரும்பும். அத்தோடு இல்லாமல் நாங்கள் அதாவது எடுத்த உடனேயே நாங்கள் எங்களுக்கு இது வேணும் அது வேணும் என்று கேட்காமல் படிப்படியாக நாங்கள் முன்னேற வேண்டும். படிப்படியாக எங்களுடைய பாதையை நாங்கள் கடந்து கடக்கலாமே தவிர எடுத்த உடனே நாங்கள் இங்கே இருந்து நடக்க தொடங்கி அங்கே ட்ரிங்கோல் யாழ்ப்பாணத்திலிருந்து தொடங்கி ட்ரிங்கோலை போய் முடிக்க முடியாது. அங்கே இடையிலே பவனியா, அங்கே இடையிலே கிளிநொச்சி என்று பல இடங்கள் இருக்கின்றன. அப்போ ஒவ்வொரு இடத்தை கடந்து தான் செல்ல வேண்டும். ஆகவே சுயநிர்ணய ஆட்சி என்பது தேவை தமிழர்களுக்கு. அதை அடைவதற்கு ஒவ்வொரு பாதையாக கடக்க வேண்டும். ஆகவே நாங்கள் ஒரு மத்தியஸ்தம் ஊடாக எங்களுடைய ஆதரவை தெரிவிக்கும் பொழுது நிச்சயமாக நாங்கள் இங்கே இருக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளருக்கு அழுத்தம் கொடுக்க தேவையில்லை. நாங்கள் எங்களுக்கு மத்தியஸ்தம் வகிக்கின்றவர்களுக்கு அழுத்தம் கொடுத்தாலே நாங்கள் வைக்கின்ற கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஆகவே இதைத்தான் நாங்கள் நான் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு எங்களுக்குள் ஒற்றுமை வேண்டும். அந்த ஒற்றுமை என்பது எங்களுக்குள் இல்லை. பணம் சம்பாதிப்பதற்காக தமிழ் மக்களின் சுயநிர்ணய உரிமைகளை விற்று கொண்டிருக்கிற சுமந்திரன் போன்ற ஆட்களோடு அடைக்கலம் செல்வநாதன், சித்தார்த்தன் இவர்கள் சேர்ந்திருப்பது மிகவும், ஐ மீன் இவர்கள் அவரோடு சேரவில்லை, இவர் அவரை மாதிரியே இருக்கிறார்கள், அவரை மாதிரியே இருக்கின்றார்கள். பணத்திற்காக, தங்களுடைய சுய நலத்திற்காக தமிழ் மக்களின் சொந்த அபிலாசைகளை விற்று பிழைக்கும் இந்த அரசியல்வாதிகளை தமிழ் மக்கள் துரத்தி அடிக்க வேண்டும். அரசியலில் இடம் கொடுக்கக்கூடாது. இவர்கள் இனிமேல் தமிழ் மக்களின் பிரதிநிதியாக பேசக்கூடாது. இதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால், அங்கே தமிழ் கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டது. ஜனாதிபதி அழைத்த பொழுது தமிழ் கட்டமைப்போடு கூடி அவரை சந்திக்கலாமா சந்திக்க முடியாதா என்று ஒரு முடிவெடுத்து சென்றிருந்தால் நிச்சயமாக ஒரு வரவேற்கத்தக்கதும் தமிழர்களின் பிரதிநிதிகளாக இவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருந்திருக்கும். அங்கே சென்றவர்கள், அங்கே அந்த ஜனநாயக விடுதலை போராளிகள் என்ற ஒரு கட்சி, நிச்சயமாக அவர்கள் கூட போராடினார்கள் என்று, அதாவது எங்களுக்காக போராடினார்கள் என்று சொல்வதை இனிமேல் நிறுத்த வேண்டும். நாங்கள் இவ்வளவு நாளும் துரோகிகள் துரோகிகள் என்று கருணா பிள்ளையான், வியாழேந்திரன் இவர்களையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவர்களை விட அவர்கள் துரோகிகளை விட எதிரிகள் தான். அவர்கள் எங்களுடைய எதிரிகள் இப்பொழுது. ஆனால் இவர்கள் எங்களுக்குள் இருந்து கொண்டு மகா துரோகிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றார்கள், மகா துரோகிகளாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்களை நடு ரோட்டிலே விடுகின்ற சம்பவங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் எவ்வளவோ துயரங்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் கடந்து வந்திருக்கின்ற நம்முடைய மக்கள் இவர்களால் இன்னும் பல வேதனைகளை சந்திக்க வேண்டியிருக்கப் போகின்றது. இவர்களை துரத்தி அடிக்கின்ற கட்டம் தமிழ் மக்கள் மத்தியில் மிக விரைவில் வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். அது ஒரு சப்ஜெக்ட். ரெண்டாவது சப்ஜெக்ட் என்னவென்று சொன்னால், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளருக்கு நானே எதிரானவன் என்று உங்களுக்கு நான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், பொது வேட்பாளர் என்பது ஒரு தேவையான விடயம். ஆனால் அது இந்த நேரத்திலே எங்களுக்கு தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏனென்று சொன்னால், இந்த நேரத்திலே தமிழ் மக்களை கட்டுப்படுத்துவதற்கோ தமிழ் மக்களை ஆளுவதற்கு ஒரு ஆளுமை இல்லை. இந்த நேரத்திலே தமிழ் மக்கள் அவிழ்த்து விட்ட செம்மறி ஆடுகள் போன்றுதான் நாங்கள் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், ஒவ்வொருவர் ஒவ்வொரு ஒவ்வொரு போக்கில் இருக்கின்றோம், ஒருவர் ஒவ்வொருவரை பலவு பண்ணுகின்றோம். நாங்கள் எங்களுக்குள் ஒரு ஒரு கட்டமைப்பு, ஒரு ஒற்றுமை என்றதில்லை. அந்த ஒற்றுமை இல்லாத பட்சத்திலே எங்களுக்குள் இருக்கின்ற வாக்குகள் பிரிந்து தான் கிடக்கின்றன. நீங்கள் இப்போ வடக்கு மாகாணத்தை எடுத்தீர்கள் என்று சொன்னால், டக்ளஸ் தேவானந்தா ஒரு பக்கம், விஜயகலா ஒரு பக்கம், அங்கே கூட்டமைப்பு ஒரு பக்கம், அங்கே அங்காலே யாழ்ப்பாணத்தில் அங்கே ராமநாதன், அவருடைய பெயர் வரவில்லை, அவர் ஒரு பக்கம், இப்படி பல பகுதிகளாக பிரிந்து கிடக்கின்றது. கிழக்கு மாகாணத்தை எடுத்தோம் என்று சொன்னால் வியாழேந்திரன், கருணா, பிள்ளையான் இப்படி பிரிந்திருக்கின்றது. யாழ்ப்பாணத்திலே சுமந்திரன் என்ற ஒரு பகுதியும் இருக்கின்றது. ஸோ இந்த நிலையிலே தமிழர் என்ன தீர்மானத்தை எடுப்பதென்று தெரியாத நிலையில் இருக்கின்றார்கள். தமிழரசு கட்சியின் முடிவு அறிவிக்கப்படவில்லை. இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. இதற்கு மத்தியில் எங்களுடைய வேட்பாளர், பொது வேட்பாளர் வெற்றியடைய மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. வெற்றியடைய மாட்டார் இல்லை, அதாவது தமிழ் மக்கள் மத்தியிலே அவர் பொப்புலராக மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து. வெற்றியடைய மாட்டார் என்பது உண்மை. ஆனால் தமிழ் மக்களினுடைய ஏகாதிபத்திய வாக்குகள் அவருக்கு விழாது என்பதுதான் என்னுடைய கருத்து. ஆகவே அந்த வாக்குகள் மிகவும் மிகவும் குறைவாக விழுந்தால் தமிழர்களின் ஒற்றுமை சிதைக்கப்படும். தமிழர்களின் அதாவது அடித்து வாங்கக்கூடிய பேரம் பேசுகின்ற அந்த அந்த நிலைமை மாற்ற மா மாற்றமடையும். ஆகவே சிந்தித்து முடிவெடுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் சிந்தித்து முடிவெடுப்பதன் மூலமாக இப்பொழுது ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கிறீர்கள். அது உண்மையான விடயம். அந்த பயத்தின் ஊடாகத்தான் முன்னணியில் இருக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் உங்களை அழைக்கின்றார்கள். உங்களை அழைத்திருப்பதாக பத்திரிகைகளில் செய்திகள் வந்திருக்கின்றது. ஆனால் இந்த பயத்தோடு இன்னும் கொஞ்சம் பயத்தை ஏற்படுத்தி நீங்கள் ஒரு சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்றுதான் நான் உங்களை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.